தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு புதுசாக பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுக்குண்டான ராசி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் பொதுவாக நடக்கக்கூடிய சில மாற்றங்கள் நம்ம இந்தியாவுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து நிறைய பேர் வந்து நம்முடைய வாசகர்கள்லாம் சனி பயிற்சியை பற்றி கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த பயிற்சிகள் வந்து ரெண்டு பயிற்சியாக இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து திருக்கணிதம் ஃபாலோ பண்ணுறோம். அதனால திருக்கணிதம் தான் நம்ம வந்து சொல்லக்கூடியது. நம்ம போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்லேயே வந்து சனிப்பெயர்ச்சி பற்றி வீடியோ போட்டுட்டோம். அதனால இப்போ வாக்கியத்துக்கும் போட்டோம்னா அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைபரை கூட்டுறதுக்காகவோ நம்ம மக்களை ஏமாத்துற மாதிரி ஆகிப்போயிடும். ஏதாவது ஒன்றை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுக்கும் போட்டுக்கிட்டு அதுக்கும் போட்டுக்கிட்டு அதை ஏமாற்றக்கூடாது. நம்ம அந்த மாதிரியான ஹேபிட் நம்மகிட்ட கிடையாது. நம்ம வாய் திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதனால திருக்கணித ரீதியாக நம்ம வந்து என்ன செஞ்சாச்சு, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்லேயே போட்டாச்சு சனி பயிற்சிக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கொள்றேன். ஏன்னா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ஃபோன் அடிச்சு போனு சார் சனி பயிற்சி நீங்கள் ஏன் போடல, சனி பயிற்சி நீங்கள் ஏன் போடல. அதுக்காக ஒரு தன்னிலை விளக்கம், சரிங்களா? ரைட். இப்போ ஆங்கில புத்தாண்டு பலன்கள், ஆங்கில புத்தாண்டு பலன்கள், இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறப்ப வந்து எப்பொழுதுமே வந்து இந்த ராசி பலன்களை சொல்றப்ப வந்து மூணு முக்கியமான கிரகங்களை நம்ம பார்க்கணும். ஒன்று சனி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்க்கணும், குரு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை மையப்படுத்தி நம்ம கொஞ்சம் பலன்களை வந்து என்ன செய்யறோம் சொல்றோம். ஏன்னா இதுதான் பெரிய கிரகங்கள், ரொம்ப காலமா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பிளானட். இதை வச்சுதான் நம்ம ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன்களை டிசைட் பண்றோம், சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து பார்க்க போறது மேசராசி. அப்போ மேசராசி அப்படின்னாலே வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், செவ்வாயுடைய ஆதிக்கம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று நாலு, பரணி நட்சத்திரம் ஒன்று நாலு, கார்த்திகை நட்சத்திரம், இது எல்லாமே செவ்வாய். அதனுடைய சிம்பிள் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆடு, செம்பரி ஆடு. பொதுவாக மேசராசி அப்படிங்கக்கூடியவங்க வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக வந்து இருப்பாங்க, சரியா? அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து கொஞ்சம் கோவப்படக்கூடிய தன்மை இருக்கும். இது பொதுவான கருத்து, அதுக்காக இப்படியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நீங்கள் உணர்வு, இது பொதுவான கருத்து, சரியா? இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு என்னன்னு பார்க்க போறோம். ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு எனக்கு தெரிய நான் வந்து ரொம்ப சூப்பராக சொல்லக்கூடியது வந்து இந்த பன்னெண்டு ராசிலே சூப்பர்னா வந்து மேசராசி. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? சனி ஏற்கனவே பதினொன்னுல இருக்கு.
சூப்பர். அடுத்தாப்புல ராகு இது விலகி போயிட்டு சூப்பர்னு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு. அடுத்தாப்புல குரு ஏப்ரல்ல மாறிடும், ரெண்டாம் வீட்டுக்கு போயிடும். ஒட்டு மொத்தமாக எடுத்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. உங்க ஜாதகத்தில் நல்ல தசாப்புத்திகள் இருக்குமானால் நான் சொன்ன பலன்கள் எல்லாம் இரட்டிப்பாக ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நாலு மடங்காக என்ன செய்யும், பிரைட்டா வந்து வெளிப்படும். பட் உங்க ஜாதகத்துல மோசமான ஒரு டைமா இருந்தாலும் கூட இது அதனுடைய வேகத்தை குறைக்கும். அந்த பலனை மாற்ற முடியாது, வேகத்தை குறைக்கும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு வருஷமாக அமையும். தொழில் வளம் சிறக்கும், உத்தியோக வாய்ப்புகள் பெருகும், கல்வியில முன்னேற்றங்கள் ஏற்படும், திருமண தடைகள் வந்து விலகி திருமண தடைகள் நடக்கும், குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்ட முடியாதவர்கள், வீட்டு மேல கடன் உள்ளவர்கள், நகை நட்டு கடன் உள்ளவர்கள், இதெல்லாம் வந்து என்ன செய்யும், மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மிஷினரி சம்பந்தமான தொழில் பார்க்கக்கூடியவங்க, காவல்துறை சம்பந்தமான இடத்துல பார்க்கக்கூடியவங்க, மண் பூமி சம்பந்தமான தொழில்னு சொல்லுவாங்கல்ல அது பார்க்கக்கூடியவங்க, கழிவுப் பொருட்கள் தொழில் பார்க்கக்கூடியவங்க, இவர்களுக்கெல்லாம் பிரகாசமாக சூப்பராக வந்து இருக்கும். அதனால பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து மேசராசிக்கு சூப்பர் டாப் டக்கர் அப்படின்னு நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம். சரிங்களா? ஆமாம். பொதுவாக அது மாதிரி இன்னொன்று நம்ம சொல்லிடுறோம், எப்பொழுதுமே வந்து ஒரு ராசிக்கு நல்லா இருக்குன்னா நான் பரிகாரம் சொல்கிற ஆள் நான் கிடையாது. ராசிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பரிகாரம் சொல்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமான செயல் எதுவும் கிடையாது. அதே மாதிரி பலபலன்னு சொல்ல மாட்டேன், இது நம்முடைய ஸ்டைல். மேசராசிக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர். மேசராசிக்காரங்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரி, அடுத்ததாக பார்க்கும்போது ரிஷபராசி. அப்போ ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சுக்கிரன் ஆதிக்கம் உடையவர்கள். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம் உடைய ரெண்டு மூணு நாலு, ரோகிணி நட்சத்திரம் ஒன்று டு நாலு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு. இதுதான் வந்து ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? முதல்ல உங்க எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து ரிஷபராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு இந்த எப்படி சொல்றது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து உங்களுக்கும் நல்ல பலன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து மேசராசியை அடுத்ததாக, மேசராசின்னு சொல்ற பார்த்தீங்களா, இதுக்கு அடுத்த நிலையில் ஒரு நல்ல பலன் உள்ள ராசி அப்படின்னா வந்து எப்படி, இப்போ மேசராசிக்கு வந்து நூறு சதவீதம் அப்படின்னா நம்ம ரிஷப ராசிக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லலாம். அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். நல்லதா இருக்கு. ஒரு பெரிய உங்களை பயமுறுத்துற மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஒரே விஷயம்தான், புதுசாக திருமணம் செஞ்சவங்க வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிய வேற ஒன்றுமே வந்து கிடையாது. வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டுக்குள்ள வந்து வேலை வாய்ப்பு தேடி அலையக்கூடியவர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
பிரிந்து இருந்த கணவன் மனைவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவர்கள் இணைவதற்கு ஏற்படும். சில டைவர்ஸ் மாதிரியான சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சால்வ் ஆயிரும். பூர்வீக சொத்துக்கள்ல வந்து நிறைய பிரச்சனை, வில்லங்கம் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து என்ன செய்யும், சால்வ் ஆகும். வேலை வாய்ப்புல ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பத்துல வந்து உட்காருது, ராகுவும் கேதுவும் பாதிப்பு கிடையாது. அதனால don't worry. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், புதுசாக கல்யாணம் பண்ணவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது மாதிரி வந்து கன்சீவ் ரொம்ப நாள் கழிச்சு கன்சீவ் ஆகிறவங்க டாக்டருடைய விஷயங்களை, டாக்டருடைய அட்வைஸை கேட்டு அது பிரகாரம் நடங்க. கொஞ்சம் டிராவலிங்கை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியாபாரிகள், அரசியலில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய வளர்ச்சி வந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு, மோட்டார் வாகன சம்பந்தமான தொழில்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க, பாதுகாப்புத்துறை, அது மாதிரி கொஞ்சம் ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடியவங்க, தங்க நகை வியாபாரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் டாப் டக்கராக வந்து இருக்கும். யாருக்கு? ரிஷபராசிக்காரர்கள். அவங்க பொதுவாக வந்து எதையும் பேசியே சரி பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு வந்து உண்டு. ஒரு வசீகரம் உள்ளவங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன் தான். சரிங்களா? சூப்பர் தான், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. அப்போ மிதுன ராசிக்காரங்க அப்படின்னாலே புதன் ஆதிக்கமுடைய ராசி. இந்த மிதுன ராசியில வந்து என்னென்ன நட்சத்திரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று டு நாலு, அடுத்தப்பல புனர்பூச நட்சத்திரம் வந்து ஒன்று ரெண்டு மூணு, இதெல்லாம் வந்து மிதுன ராசி. இப்போ மிதுன ராசிக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி முதல்ல வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கு, பாயிண்ட். அடுத்தாப்புல ராகு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பத்துல இருக்கு, கேது நாலுல இருக்கு. குரு எங்க வருது? பன்னெண்டுல வருது. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கலந்து, அதாவது என்ன சொன்னா கலவை, மிக்சர் மாதிரி கலவையான பலன்கள் இருக்கும். உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், சில நெருக்கடிகளும் இருக்கும். அப்படி வந்து எடுத்துக்கோங்க, சரியா? எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கோங்க, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கோங்க. பட் ஆனால் பொதுவாக வந்து மெடிக்கல் ரீதியாக மிதுன ராசிக்காரங்க, இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மெடிக்கல் ரீதியாக மிதுன ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விமோச்சனம் இருக்கும். மெடிக்கல் ரீதியான செலவுகள் வந்து குறையும். அப்ப நீங்க எப்படி எடுத்துக்கிடணும்? ஓரளவுக்கு நல்ல பலன் தான், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எத்தனை யோகா இருந்தாலும் மெடிக்கல் ரீதியாக ப்ராப்ளம் இருந்தால் சரி வராது. அப்போ உங்க ஜாதகத்துல வந்து ஓரளவுக்கு நல்ல யோகமான காலகட்டங்களும் நடக்கும்னா மிதுனராசிக்காரங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் துல்லியம் வந்து கிடையாது. கொஞ்சம் மெடிக்கல் ரீதியான செலவுகள்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல வந்து சின்ன குழந்தைங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலேஜ் படிக்கக்கூடியவங்க, சின்ன குழந்தைகள்லாம் படிப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாகன சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானமாக வந்து இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனம் நிதானமாக இருங்க. புரோக்கரி தொழிலெலாம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பெயிண்டிங் சம்பந்தமான இது, அப்புறமா வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான தொழில் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க அது மாதிரி பள்ளி கல்லூரி இந்த மாதிரி இடங்கள்லாம் வேலை பார்ப்பாங்கல்ல அவங்க, ஜோசியர்கள், அப்புறம் வந்து பேங்க் சம்பந்தமானது, ஃபினான்சியல், இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். பெருசாக நம்ம ஒன்றும் பயமுறுத்துற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. குறிப்பாக வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப பார்த்து கவனமாக பேசுங்க, வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து கொஞ்சம் பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட சில கருத்து வேறுபாடு வந்து ஏற்படலாம். சில தனி குடுத்தனம், கூட்டு குடும்பம் இருந்தாங்கன்னா உடச்சிக்கிட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்து வரலாம். இந்த மாதிரியான பலன்கள் வந்து இருக்கும். சரிங்களா? இதான். அப்போ அடுத்தாப்புல வந்து மிதுன ராசி, மிதுன ராசிக்காரங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தானே சொல்லியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தெய்வ வழிபாடு, தான தர்மங்கள் இதெல்லாம் செய்யணும். குறிப்பாக வந்து நான் எனக்கு தெரிய சொல்றது லலிதா திரிசதி. லலிதா திரிசதியை வந்து தயவு செய்து வந்து படிங்க. அந்த ஒரு ஒரு வருஷம் வந்து படிங்க. உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்களை வந்து செய்யுங்க. உங்களால் முடிஞ்சது, நான் வந்து இவ்வளவு செய்யுங்க அவ்வளவு செய்யுங்க சொல்கிறேன். உங்களுக்கு முடிஞ்ச தர்ம காரியங்கள் ஏதோ ஒன்று, வஸ்திரதானம் கொடுக்குறதா வஸ்திரதானம் கொடுங்க, அப்புறம் வந்து அன்னதானம் கொடுக்குறதா அன்னதானம் கொடுங்க, மெடிக்கல் ரீதியான காரியம் ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை வந்து செய்யுங்க. நான் சொல்கிறது வந்து எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிஞ்ச உதவிகளை உங்கள் ப வருமானத்தில் வந்து செய்துக்கிட்டே வாங்க. சரிங்களா? எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாக போயிடும். மித்தபடி பயப்பட வேண்டாம். உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுக்கு உண்டான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருஜி மிஸ்டிக் செல்வயோட டிவி சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுடைய வந்து சேரும். நன்றி, வணக்கம்.